அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கு Kalyan Sundaram, K S finance solution. Guarantee, I mean உத்தரவாதம் அப்படின்னு என்னன்னு கேட்குறீங்களா? உண்மைதாங்க. மார்க்கெட்ல விற்கிற பொருளுக்கே கேரண்டி கிடையாதுங்க. கேரண்டி வந்து ஒரு வருஷம் தராங்க, வாரண்டி தான் அஞ்சு வருஷம் தராங்க. உயிரிட்ட பொருளுக்கே கேரண்டி யாரும் தரது இல்லைங்க. உயிருள்ள நம்மளுக்கு அந்த கேரண்டி தர போறாங்க இந்த சொசைட்டில. உதாரணத்துக்கு உங்க ஊர்ல இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி பாருங்க. டூ வீலர் காரா இருக்கட்டும், பஸ்ஸா இருக்கட்டும், டிராவல் பண்ணி பாருங்க. உங்க பயணம் முழுமையா அடைஞ்சிருக்கா? கண்டிப்பா ரெண்டு இடத்துல மூணு இடத்துல உங்க மூலியமாவோ எதிராளி மூலியமாவோ ஸ்டக் ஆயிருக்கும். வெளில போயிட்டு வீட்டுக்கு வந்தா நிலைமையா இருக்கு. இந்த இந்த காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்மளையும் நம்ம குடும்பத்தை யாருக்கு பாதுகாக்கிறது? ஏதாவது உத்தரவாதம் இருக்குங்களா? நம்ம காலகாலமா என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்? கோல்டு, இடம், ஃபிக்ஸட் டெபாசிட், இந்த மூணு தான். கோல்டு பொறுத்த வரைக்கும் ஏறும் இறங்கும், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஆனால் வீட்டில் பாதுகாப்பு இருக்கா வச்சுக்கிட்டா? டெய்லி நியூஸ் தாளை பார்க்குறோம், செய்திகளை பார்க்குறோம். ரெண்டாவது இடம். நம்ம பணம் தேவைப்பட்டா உடனே விற்க முடியுமா? உடனே வாங்க ஆள் இருக்கா? அப்படி வாங்கினா கம்மியாக கே கம்மியான விலை கேட்பாங்க. மூணாவது ஃபிக்ஸட் டெபாசிட். ஃபிக்ஸட் லாங் டைமுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்குங்களா? ரெண்டாயிரத்தி எட்டில் பதிமூணு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினோரு பர்சன்ட், இன்னைக்கு ஸ்டில் ஆறே முக்கால் பர்சன்ட். அடுத்த பத்து வருஷம் டூ பர்சன்ட் தான் இருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு ஃபிக்ஸட் டெபாசிட். வேற என்னங்க வழி? நம்மளையும் நம்ம குடும்பத்தை பார்க்க என்னங்க வழி? உத்தரவாதம் என்னங்க இருக்கு? கண்டிப்பா இருக்குங்க. நம்ம பாரத ஸ்டேட் பேங்க்ல எஸ்பிஐ லைஃப்ல அடுத்த பத்து வருஷம், பாஞ்சு வருஷம், இருபது, உங்க தேவைக்கேற்ப முப்பது வருஷத்துக்கு வரைக்கும் இன்னைக்கு என்ன ரிட்டர்ன் தராங்களோ அதே அடுத்த முப்பது வருஷம் ரிட்டர்ன் தராங்க. வாய் மூலியமா இல்லைங்க, ரிட்டர்னா பேப்பர்ல தராங்க, டாக்குமெண்ட்ல தராங்க. உண்மைதாங்க. வாழ்க்கையில உத்தரவாதம், நாங்கள் தருகிற உத்தரவாதம், எஸ்பிஐ லைஃப் தருகிற உத்தரவாதம். இந்த திட்டத்திற்கு மேலும் அறிய எனி டைம் எனி கால். என்று உங்கள் கு கல்யாண சுந்தரம், லைஃப் மித்ரா. நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.